நாட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. karnadaka வில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் வந்து வந்திருந்த ஒரு நபர் வந்து இளைஞர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகளாக எனக்கு வந்து பெண் பார்க்கும் படலம் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டில் எனக்கு திருமணம் இதுவரைக்கும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட குறை தீர்ப்பு கூட்டத்தில் சொல்லியிருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அவருக்கு வந்து மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் வந்து இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சுய அறிவு கூட இல்லையா, இல்லை வேடிக்கைக்காக செய்தாரா, இல்லை அப்படியாச்சும் நமக்கு வந்து திருமணம் நடந்துராதா அப்படிங்கிற ஒரு நட்பாசையில் செஞ்சாரா அப்படின்னு தெரியல. எது எப்படியோ இந்த நபரை யாருன்னு கண்டுபிடிச்சி இவருக்கு வந்து ஒரு திருமணம் முடிச்சு வச்சாங்க அப்படின்னா வந்து இவரோட ஆசை நிறைவேறிடும். இவரு இவரோட ஆசை, இவருக்கு வந்து இது மிகப்பெரிய ஆசை, திருமணம் முடிக்காமல் இருக்கிறது. இன்னைக்குள்ள இளைஞர்கள் நிறைய பேர் இது மாதிரி வந்து திருமணம் முடியல, முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலையில் இருக்காங்க. ஆனால் அது மாதிரியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திருமணம் அப்படிங்கிறது கடவுள் எழுதியிருந்தார் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு.